ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். இன்றைய தினம் விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் பூர்வ பாகத்தில் வரும் மூன்றாவது ஸ்லோகத்தையும் அதன் பொருள் விளக்கத்தையும் தெரிந்து கொள்ளலாம். முதலில் வசிஷ்ட மகரிஷியை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். ரிஷிகளில் வசிஷ்டருக்கு சிறப்பிடம் உண்டு. ஆதி காலத்தில் பிரம்மா படைப்பு தொழிலை செய்த போது பிரஜாபதிகள் என்னும் பத்து பேரை முதலில் உண்டாக்கினார். அவர்கள் பல்லாயிரக்கணக்கான கோடி மக்களை உருவாக்கி உலகத்தை விரிவாக்கினர். அவர்களில் ஒருவர் வசிஷ்டர். அதனால் வசிஷ்டர் பிரம்மாவின் பிள்ளை என்கிறது ராமாயணம். வசிஷ்டரின் பிறப்புக்கு வேறு புராண காரணமும் சொல்வார்கள். மித்ரன், வருணன் என்று இரண்டு தேவர்கள் இருந்தனர். அந்த இருவருக்கும் பிறந்த பிள்ளைகள் என்பதால் அகத்தியர், வசிஷ்டர் இருவரும் மைத்ராவருணி என்ற பெயரால் அழைக்கப்படுவதாக ரிக்வேதத்தில் கூறப்பட்டுள்ளது. வசிஷ்ட ரிஷியின் மனைவியான அருந்ததி கர்மத பிரஜாபதி மற்றும் தேவஹூதி தம்பதியரின் புதல்வியாக பிறந்தவள். இவள் சிறந்த பதிவிரதையாக வாழ்ந்ததால் பத்தினி கடவுளாக போற்றப்படுகிறாள். கணவரைப் போலவே மகா தபஸ்வியாக வாழ்ந்தவள் அருந்ததி. திருமணங்களில் அருந்ததி நட்சத்திரத்தை பார்க்கும் வழக்கம் உண்டு. மணமகளுக்கு மிகச்சிறிய நட்சத்திரமான அருந்ததி நட்சத்திரத்தை காட்டும் மணமகன் இவள் அருந்ததியை உதாரணமாக கடைபிடித்து வாழ வேண்டும் என்று சொல்லும் சடங்கு மிக நயமானது. வசிஷ்டரை விட்டு பிரியாத பாக்கியம் பெற்றவள் அருந்ததி. ஒரு முறை வால்மீகி ஆசிரமத்திற்கு சீதையின் தந்தையான ஜனகர் வந்தபோது அங்கு தற்செயலாக வந்திருந்த அருந்ததியை கண்டு கைகூப்பினார். அவளும் உபனிஷத் வாக்கியங்களை சொல்லி ஜனகரை வாழ்த்தியதாக உத்தர ராமச்சரித கதை கூறுகிறது. பிரம்மாவின் பிள்ளையாக பிறந்த இவருக்கு வேதங்களும் நந்தினி என்ற ஒரு தெய்வீக பசுவுமே செல்வமாக இருந்தது. நந்தினி பசுவின் காரணமாக வசிஷ்டர் விஸ்வாமித்திரரின் பகையை சந்திக்க வேண்டி வந்தது. விஸ்வாமித்திரர் ரிஷியாவதற்கு முன் கௌசிகன் என்ற மன்னனாக இருந்தார். அவர் ஒருமுறை காட்டிற்கு வேட்டையாட வந்தபோது வசிஷ்டரின் ஆசிரமத்தை கண்டார். வசிஷ்டர் கௌசிகனை வரவேற்று அவருக்கும் அவரது பரிவாரங்களுக்கும் கன நேரத்தில் விருந்து அளித்தார். இதை கண்டு கௌசிகனுக்கு பிரமிப்பு உண்டானது. ஆள் நடமாட்டம் இல்லாத காட்டில் நினைத்த உடனே வசிஷ்டர் விருந்து கொடுத்து விட்டாரே என்று ஆச்சரியப்பட்டார். அங்கிருந்த நந்தினி பசு மூலமே இத்தகைய இனிய விருந்தை தர முடிந்தது என்று தெரிந்து கொண்டார்.
கௌசிகன் வசிஷ்டரிடம் ஆயிரம் பசுக்களை கூட உங்களுக்கு தருகிறேன், எனக்கு நந்தினி பசுவை தாருங்கள் என்று கேட்டார். ஆனால் வசிஷ்டர் சம்மதிக்கவில்லை. கௌசிகன் பலாத்காரத்தால் சண்டையிட்டு பசுவை கொண்டு போக எண்ணி போர் தொடுத்தார். ஆனால் வசிஷ்டர் கௌசிகனின் சேனைகளை தோற்கடித்தார். அவமானம் தாங்காமல் கௌசிகன் தலை குனிந்தார். ஆட்சியில் இருப்பவர்களை விட தவசீலர்களுக்கே மதிப்பு அதிகம் என்பதை புரிந்து கொண்டு தவம் செய்ய தொடங்கினார். தவத்தில் வென்று வசிஷ்டர் வாயால் பிரம்ம ரிஷி என்ற பட்டத்தையும் பெற்றார். அவரே விஸ்வாமித்திரர் என்ற சிறப்பு பெயரும் பெற்றார். ரிஷி என்றாலே இன்ப துன்பங்களை சமமாக பாவிக்க வேண்டும் என்பது நியதி. வசிஷ்டரின் புத்திரர்களில் மூத்தவர் சக்தி. இவரை கல்மாஷபாதன் எனும் நரமாமிசம் சாப்பிடும் ராட்சசன் கொன்று தின்று விட்டான். வசிஷ்டருக்கு தன் பிள்ளை இறந்து விட்டதால் புத்திர சோகம் உண்டானது. உலகில் பிறந்த உயிர்கள் எல்லாம் என்றாவது ஒரு நாள் இறந்து இறந்துதான் ஆக வேண்டும் என்ற நியதி வசிஷ்டர் அறியாததா என்ன? இருந்தாலும் அவருடைய மனம் ஒரு நிலையில் நிற்கவில்லை, அலைபாய்ந்தது. பின் நாற்பத்தி ஒன்பது நாட்கள் செய்யும் ஏகஸ்வாந்த பஞ்சாச யாகம் எனும் யாகத்தை செய்தார். இதன் பயனாக மீண்டும் புத்திரபாக்கியம் பெற்றார். அதோடு மட்டுமல்லாமல் கல்மாச பாதனையும் கொன்று தன் வஞ்சத்தை தீர்த்து கொண்டார். இக்ஷ்வாகு குலத்தில் பிறந்த திரிசங்கு மன்னன் மனித உடலோடு சாகாமலே சொர்க்கம் செல்ல வேண்டும் என விசித்திரமான ஆசை கொண்டான். தன் குலகுருவான வசிஷ்டரை அணுகி தன் விருப்பத்தை சொன்னான். ஆனால் திரிசங்கு, நீ நினைப்பது நடக்காத காரியம், அந்த எண்ணத்தை இன்றோடு கைவிட்டுவிடு என்றார். அவனுக்கு ஆவல் தணியாமல் மேலும் மேலும் அதிர் அதிகரித்து கொண்டே போனது. வசிஷ்டரின் பிள்ளைகளை போய் பார்த்து தன் நிலைமையை எடுத்துச் சொன்னான். அவர்கள் திரிசங்குவின் பேராசையை கண்டு கோபம் கொண்டு நீ சண்டாளனாக போ என்று சபித்து விட்டனர். இறுதியாக திரிசங்கு விஸ்வாமித்திரரை சந்தித்தான். வசிஷ்டரின் மீது கொண்ட பகையால் இதை ஒரு சவாலாக எண்ணி ஏற்றுக்கொண்டார். இதனால் அரும்பாடுபட்டு சேமித்து வைத்த தபோசக்தியை எல்லாம் இழந்தார் விஸ்வாமித்திரர். வெற்றி வசிஷ்டருக்குத்தான் கிடைத்தது. வசிஷ்டர் தமது தவ மகிமையால் நினைத்தபடி எல்லாவற்றையும் சாதிக்கும் வல்லமை படைத்தவர்தான். ஆனால் அவருடைய செயல்கள் எல்லாம் நியாயத்தின் அடிப்படையில்தான் இருக்கும். தன் உடலோடு வசிஷ்டர் பல உலகங்களுக்கும் அவ்வப்போது செல்வதுண்டு. ஆனால் அங்கேயே நிலையாக இருப்பதில்லை. யாகங்கள் முடிந்தவுடன் அங்கிருந்து வந்து விடுவார். தசரத சக்கரவர்த்தியின் தேர் பத்து திசைகளிலும் தடையின்றி செல்லும். வசிஷ்ட ரிஷியின் மகிமையால் தான் இப்பெருமை தசரதற்கு வந்தது. அதை போலவே ரகுமகாராஜன் என்னும் மன்னனுக்கு குபேரனிடம் செல்வதற்காக ஒரு விசேஷமான தேரினை பெற்று தந்தவர் வசிஷ்டர் தான்.
ரகுவம்சத்தில் காளிதாசர் இதை அழகாக விவரிக்கிறார். ராமாயணத்தில் தசரதருக்கு புத்திரகாமேஷ்டி யாகத்தை செய்து எம்பெருமான் விஷ்ணு ராமாவதாரத்தை இப்பூமியில் எடுக்கச் செய்த பெருமை வசிஷ்டருக்கே உரியது. இன்னும் சொல்ல போனால் குலகுரு வசிஷ்டரால் தான் ராமாயண வரலாறு முழுவதுமே திட்டமிடப்பட்டது. ராவண யுத்தம் முடிந்த பின் ராமனுக்கு வசிஷ்டரே முடிசூடி வைத்தார். ராமராஜ்யத்திற்கு முடிசூட்டிய பெருமை இவரையே சேரும். சூரிய குலத்தில் இக்ஷ்வாகு வம்சத்து மன்னர்களுக்கெல்லாம் குலகுருவாக இருந்த குலகுருவாக இருந்து ராஜ்ய பரிபாலனம் செய்ததில் வசிஷ்டர் முக்கிய பங்கு வகித்தார். இப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த வசிஷ்ட மகரிஷியை மனதில் நினைத்து விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் பூர்வ பாகத்தில் வரும் மூன்றாவது ஸ்லோகத்தை இப்போது நாம் பார்க்கலாம். வ்யாஸம் வஸிஷ்ட நப்தாரம் ச'க்தே பௌத்ரமகல்மஷம் பராசராத்மஜம் வந்தே சு'கதாதம் தபோநிதிம். வ்யாஸம் வஸிஷ்ட நப்தாரம் ச'க்தே பௌத்ரமகல்மஷம் பராசராத்மஜம் வந்தே சு'கதாதம் தபோநிதிம். இப்போது இந்த மந்திரத்தின் பொருள் விளக்கத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமத்தை தொகுத்தளித்தவர் வியாச பகவான். அவரை முதலில் வணங்குவோம். ஸ்ரீ ராமாயணத்தில் மிகவும் சிறந்து விளங்குபவர் வசிஷ்டர். வசிஷ்டரின் பிள்ளை சக்தி, சக்தியின் பிள்ளை பராசரர், பராசரரின் பிள்ளை வியாசர், வியாசரின் பிள்ளை சுகபிரம்மம். இவ்வாறு திருமாலின் தமராக பல தலைமுறைகளாக இருந்து வரும் நல்ல மரபில் குற்றமற்ற தவச்செல்வராக விளங்குபவர் வியாச பகவான். இத்தகைய பெருமைக்குரிய வியாச பகவானை முதலில் வணங்குவோம் என்பதாக பொருள். வ்யாஸம் வஸிஷ்ட நப்தாரம் ச'க்தே பௌத்ரமகல்மஷம் பராசராத்மஜம் வந்தே சு'கதாதம் தபோநிதிம். வ்யாஸம் வஸிஷ்ட நப்தாரம் ச'க்தே பௌத்ரமகல்மஷம் பராசராத்மஜம் வந்தே சு'கதாதம் தபோநிதிம். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.